ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ T N G I S அப்படின்னு ஒரு வெப்சைட் ஒன்று புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா வில்லேஜோட டேட்டா பேஸ், அதாவது மாஸ்டர் டேட்டா பேஸ் நம்ம பார்க்குறதுக்காக. இது எதுக்காகனா வில்லேஜோட நத்தம் சர்வேன்னு சொல்லுவாங்க. அதாவது நத்தம் சர்வேல புதுசாக வந்து நமக்கு பட்டாக்கள் கொடுத்துருக்காங்க. அது வந்து நிறைய பேருக்கு வந்து அது தெரியறதில்ல. ஸோ அது எப்படி நம்ம ஜியோகிராஃபிக்கல் மெத்தடெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஃபுல்லாகவே சேட்டலைட்டில் நம்ம வியூ பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒரு பர்டிகுலர் கிராமத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அதில் பட்டா வந்து எல்லாருக்கும் தெரியும். நத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரத்துவாரி வந்து நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அது புதுசாக நம்ம கவர்மெண்ட்டில் வந்து கம்ப்யூட்டரைஸ் ஆகிருக்கு. அதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம்? ஸோ நம்ம இந்த லொக்கேஷனில் நம்ம வீடு எங்கே இருக்குன்றதை நம்ம ஜியோகிராஃபிக்கல் இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் அந்த லொக்கேஷனில் நமக்கு அது பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டுறாங்க. ஸோ அது ப பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ ஒரு முந்நூற்றி முப்பத்தி ஒன்று முந்நூற்றி முப்பது அந்த ரெண்டு சர்வே நம்பரில் சப்டிவிஷன் என்னன்னு நமக்கு தெரியாது. ஸோ அந்த சப்டிவிஷன் போது கூட நம்ம இதில் நம்ம வியூ பண்ணி பார்த்துக்க முடியுது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது உங்களுக்கு இது இப்போ தான் தெரியுது அப்படின்னா இதை எல்லாருக்கும் கொஞ்சம் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். இதுக்காக நீங்கள் விஓ ஆஃபீஸோ தாலுக்கா ஆஃபீஸுக்கோ நீங்கள் அலைய தேவையில்லை. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பக்கத்தில் இருக்க தோட்டம், வில்லேஜு, பக்கத்தில் இருக்க ஏரியாவில் இருக்க பட்டா நம்பர், சர்வே நம்பர் எல்லாத்தையுமே நீங்கள் அதை வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். இது கிராஃபிக்கலில் இருக்கும்போது அது சேட்டலைட் வியூ அப்படிங்கிறதுனால இன்னும் ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம இடங்களை வந்து ஃபைண்ட் பண்ண ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது. இது இந்த ஊரில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த பகுதியை வேணாலும் ஈஸியாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். நன்றி.